ஸோ நான் இன்றைக்கி வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா, கவர்மெண்ட் மெட்டீரியலில் உள்ள பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்க்கலாம். ஓகேவா? இது ஆல்ரெடி நான் லைவ்ல வந்து இந்த டேட்டா ஃபுல்லாகவே அப்டேட் பண்ணிட்டேன். அதில் கிளியராக இல்லைன்னு சொன்னதுனால இப்போ இதை வந்து வீடியோவை அப்டேட் பண்ணுறேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். காடு கூட்டல் மரங்கள் காட்டு மரங்கள், போது கூட்டல் அறிய போதறிய, மற்ற கூட்டல் அவள் கூட்டல் தன் மற்றவள் தன், முழுது கூட்டல் ஆகி முழுதாகி, மகற்கு கூட்டல் ஆற்றும் மகற்காற்றும், பத்து கூட்டல் அடுத்து பத்தடுத்து, பிறப்பு கூட்டல் ஒக்கும் பிறப்பொக்கும், சிறப்பு கூட்டல் ஒவ்வா சிறப்பு ஒவ்வா, மருந்து கூட்டல் எனினும் மருந்தெனினும், கெடுப்பார் கூட்டல் இலானும் கெடுப்பார் இலானும், செல் கூட்டல் நீர் செந்நீர், வெம்மை கூட்டல் நீர் வெந்நீர், தன் கூட்டல் என் தன்னன், நாள் கூட்டல் தோறும் நாடோறும், இளமை கூட்டல் தளிர் இளந்தளிர், தீங் கூட்டல் கனி தீங்கனி, குசேல கூட்டல் ஓபாக்கியானம் குசேலோபாக்கியானம், கோது கூட்டல் ஆறு கோதாறு, இளமை கூட்டல் குளவி இளங்குளவி, பழ கூட்டல் மணி பன்மணி, பல கூட்டல் பல பற்பல, காப்பாற்று கூட்டல் என்று காப்பாற்றென்று, கொழுமை கூட்டல் கொடி கொழுங்கொடி, நறுமை கூட்டல் தேன் நறுந்தேன், கயல் கூட்டல் கனி கயற்கனி, பாம்பு கூட்டல் எல் கூட்டல் எனவே பாம்பெல்லெனவே, என்பு கூட்டல் இலதனை என்பிலதனை, வன்மை கூட்டல் பால் கூட்டல் கண் வன்பார்க்கன், புறம் கூட்டல் அத்து கூட்டல் உறுப்பு புறத்துறுப்பு, என்பு கூட்டல் உரியார் என்பு முறியார், நன்கு கூட்டல் அணியார் நன்கணியார், நான்கு கூட்டல் திசை நாற்றிசை, ஆறு கூட்டல் உணா ஆற்றுணா, தமவே கூட்டல் ஆம் தமவேயாம், புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு புறநானூறு, நன்கு கூட்டல் அணியார் நன்கணியார், என்பு கூட்டல் உரியார் என்புரியார், புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு புறநானூறு, அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு அகநானூறு, ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு ஐங்குறுநூறு. அடுத்து உழுது கூட்டல் இடா உழுதிடா, பெருமை கூட்டல் இன்பம் பேரின்பம், துன்பம் கூட்டல் உறுத்தும் துன்புறுத்தும், புதுமை கூட்டல் உலகு புத்துலகு, ஆதிக்கத்து கூட்டல் உயர்ந்து ஆதிக்கத்து உயர்ந்து, விளங்கிற்று கூட்டல் ஆங்கே விளங்கிற்றாங்கே, உழைத்து கூட்டல் உழைத்தே உழைத்து உழைத்தே, மானுடம் கூட்டல் போர் மானுடப்போர், செம்மை கூட்டல் வாய் செவ்வாய், வெண்மை கூட்டல் நீரு வெந்நீரு, பெருமை கூட்டல் நிலம் பெருநிலம், காட்டு கூட்டல் என்றும் காட்டென்றும், நின்று கூட்டல் என்றும் நின்றென்றும், ஏ கூட்டல் இடத்தும் எவ்விடத்தும், புல் கூட்டல் கால் புட்கள், பூதம் கூட்டல் தம் கூட்டல் தொழில் பூதம் தன் தொழில்.
நெக்ஸ்ட் பார்க்கலாம். புக்கு கூட்டல் இனிது புக்கினிது. வெள்ளை கூட்டல் வாய் வெல்வாய். சிறிது கூட்டல் எளியி சிறிதெளியி. மடுத்து கூட்டல் யார் கூட்டல் அவன் மடுத்தி யாரவன். பண் கூட்டல் தரு பண்டரு. குறுமை கூட்டல் ஏவல் குற்றேவல். வெம்மை கூட்டல் விறகு வெவ்விறகு. பொறுப்பு கூட்டல் இலி பொறுப்பிலி. மருள் கூட்டல் கெட மருட்கெட. தம் கூட்டல் தம் தத்தம். அழுக்கம் கூட்டல் முற்று கூட்டல் எழுத்து அழுக்கமுற்றெழுத்து. ஆடல் கூட்டல் ஏறு கூட்டல் அழகர் ஆடலேற்றழகர். வெண்மை கூட்டல் ஆடு வெள்ளாடு. மயங்கு கூட்டல் ஒழிய மயங்கொழிய. ஆகாது கூட்டல் என்றான் ஆகாதென்றான். கேட்டு கூட்டல் அந்நாள் கேட்டந்நாள். அரக்கு கூட்டல் ஆம்பல் அரக்காம்பல். வாய் கூட்டல் அவிழ வாயவிழ. பூ கூட்டல் புனல் பூம்புனல். தெற்கு கூட்டல் புலியூர் தென்புலியூர். வெம்மை கூட்டல் புலி வெம்புலி. இனிமை கூட்டல் அமுதம் கூட்டல் தமிழ் இன்னமுத தமிழ். தேன் கூட்டல் மதுரம் தேமதுரம். தேடுதல் கூட்டல் அற்று கூட்டல் உயர் தேடுதலற்றுயர். எங்கள் கூட்டல் அருள் கூட்டல் பிரகாச எங்கள் அருள் பிரகாச. கா கூட்டல் அலறை காவலறை. மூன்று கூட்டல் எய்தோன் மூன்றெய்தோன். அறிவை கூட்டல் அம் கூட்டல் பகத்தான் அறிவையம் பாகத்தான். அறிவை கூட்டல் அம் கூட்டல் பாகத்தான் அறிவையம் பாகத்தான். அரி கூட்டல் வை கூட்டல் அம்பு கூட்டல் ஆகத்தான் அறிவையம் பாகத்தான். இனிது கூட்டல் ஆவது கூட்டல் எங்கே. இனிது கூட்டல் ஆவது கூட்டல் எங்கே அப்படின்னா என்ன வரும்? இனிது கூட்டல் ஆவது கூட்டல் எங்கே. இனிது கூட்டல் ஆவது கூட்டல் எங்கே. ஒரு நிமிஷம். இனிது கூட்டல் ஆவது கூட்டல் எங்கே இனிதாவது எங்கே. வீழ்ந்தது கூட்டல் இங்கே வீழ்ந்தது இங்கே. மன்னவர் கூட்டல் அன்னவர் கூட்டல் எல்லாம் மன்னவர் அன்னவர் எல்லாம். நாமம் கூட்டல் அது நாமமது. நலன் கூட்டல் அளித்து நலனளித்து. மாண்டு கூட்டல் இருள் மாண்டும் இருள். நடுவு கூட்டல் இகந்து கூட்டல் ஆம் நடுவு விகந்ததாம். அடுத்து அமைந்தது கூட்டல் ஒரு கூட்டல் பால் அமைந்தொரு பால். நட்பு கூட்டல் ஆடல் நட்பாடல். தாம் கூட்டல் குற்றம் தங்குற்றம். இல் கூட்டல் ஆகி கூட்டல் ஆங்கு இல்லாகி ஆங்கு. நிலத்து கூட்டல் இயல்பால் நிலத்து இயல்பால். இனத்து கூட்டல் இயல்பு கூட்டல் அது இனத்தியல்பது. தீமை கூட்டல் இனம் தீயினம். தகை ஆவாய் தகை கூட்டல் ஆவாய் ஆவாய் தகையவாய். மொழிவது கூட்டல் ஆம் மொழிவதாம். பகை கூட்டல் அகத்து பகையகத்து. ஒன்று கூட்டல் ஈத்தும் ஒன்றீத்தும். திரிந்து கூட்டல் அற்று திரிந்தற்று. தகைத்து கூட்டல் இல்லார் தகைத்தில்லார். தம் கூட்டல் கால் தங்கால். கதழ்வு கூட்டல் ஆளர் கதழ்வாளர். நாள் கூட்டல் அணி நாளணி நாளணி நாளணி. நன்மை கூட்டல் நாப்பான் நன்னாப்பான். வீறு கூட்டல் அளிப்பான் வீரளிப்பான் வீரளிப்பான். நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன வரும்? நெக்ஸ்ட் வந்து நன்மறை நான்கு கூட்டல் மறை வந்து நான்மறை. முதுமை கூட்டல் ஊர் வந்து மூதூர். ஏ கூட்டல் வகை எவ்வகை. சிந்தையால் கூட்டல் திரட்டி சிந்தையாற்றிரட்டி. கோயில் கூட்டல் நிரம்பிட கோயில் நிரம்பிட. எட்டு கூட்டல் திசை எண்டிசை. கோ கூட்டல் இல் கோயில். அங்கு கூட்டல் ஓர் அங்கோர். மேலும் கூட்டல் மேலும் மென்மேலும். உலகு கூட்டல் இதனை உலகிதனை. பொலம்பம் கூட்டல் கை பொலங்கை. மூன்று கூட்டல் பழம் முப்பழம். கடறு கூட்டல் இடையார் காற்றிடையார். முதுமை கூட்டல் வெயில் முதுவெயில். கொடுமை கூட்டல் வரி கொடுவரி. படர் கூட்டல் உர படருற. பசுமை கூட்டல் புனல் பைம்புனல். பெருமை கூட்டல் மணல் பெருமை கூட்டல் மணல் பெருமணல். தன கூட்டல் என தன்னென. ஆ கூட்டல் வேலை அவ்வேலை. செயிர்த்தது கூட்டல் அன்று செயிர்த்தன்று செயிர்த்தன்று செயிர்த்தன்று. இறந்தன்று கூட்டல் ஆகல் இறந்தன்றாகல். பொலம் கூட்டல் தார் பொலந்தார். மண்டு கூட்டல் அமர் மண்டமர். தின் கூட்டல் தேர் திண்டேர். வாள் கூட்டல் அபாயன் வாளபயன். வாள் கூட்டல் அபயன் வாளபயன். கொடுப்பாய்க்கு கூட்டல் உறவு கூட்டல் என்று கொடுப்பாய்க்கு உறவென்று. மூன்று கூட்டல் இனத்தும் கூட்டல் உண்டோ மூன்று கூட்டல் இனத்தும் கூட்டல் உண்டோ மூன்று இனத்தும் உண்டோ. தென்மை கூட்டல் அமுது தெள்ளமுது. முன் கூட்டல் இல் முன்றில். பொன் கூட்டல் எயில் பொன்னெயில். எய் கூட்டல் இல்ல எயில். அகண்டம் கூட்டல் ஆக்கு அகண்டமாக்கு. பிரிவு கூட்டல் இல்லை பிரிவு இல்லை. அடுப்பு கூட்டல் அகத்து கூட்டல் ஏற்றி அடுப்பகத்தேற்றி. உள் கூட்டல் நிகழ்த்து உன்னிகழ் உன்னிகழ். உள்கூட்டல் நிகழ் உன்னிகழ்.
அடுப்பு கூட்டல் அகத்து கூட்டல் ஏற்றி அடுப்பகத்தேற்றி. உள்கூட்டல் நிகழ் கூட்டல் உன்னிகழ். கரை கூட்டல் மீது கூட்டல் ஏரி கரை மீதேரி. குறைந்தது குறைந்தது கூட்டல் இமிழ்தல் குறைந்திமிழ்தல். வேர் கூட்டல் கோல கூட்டல் பலவின் வேர்கோட் பலவின். யார் கூட்டல் அது கூட்டல் அறிந்திசினோர் யாராதறிந்திசினோர் யாராதறிந்திசினோர் யாராதறிந்திசினோர். யார் கூட்டல் அது கூட்டல் அறிந்திசினோர் எப்படி வரும்? யாராதறிந்திசினோர் அப்படின்னு வரும். தூங்கி ஆங்கு கூட்டல் இவள் தூங்கி ஆங்கி எவ தூங்கி ஆங்கி எவள். தூங்கியாங்கு கூட்டல் இவள் எப்படி வரும்? தூங்கியாங்கியவள் தூங்கியாங்கியவள் அப்படின்னு வரும். வடக்கு கூட்டல் மாலை சாரி வடக்கு கூட்டல் மலை வடமலை. தெற்கு கூட்டல் மலை தென்மலை. கனகம் கூட்டல் மகா கூட்டல் மேரு கனக மகா மேரு. துரியிலும் கூட்டல் அவர் துயிலும் அவர் துயிலும் கூட்டல் அவர் துயிலும் அவர். எனக்கு கூட்டல் இளைய எனக்கு இளைய எனக்கு இளைய எனக்கு இளைய. தீம் கூட்டல் தமிழ் தீன் தீன் தமிழ். தீம் கூட்டல் தமிழ் தீன் தமிழ். கிழங்கை கூட்டல் அகழ்ந்து கிழங்கை அகழ்ந்தெடு சாரி கிழங்கை கூட்டல் அகழ்ந்து கூட்டல் எடுக்கும் கிழங்கை அகழ்ந்தெடுக்கும். கோயிற்கு கூட்டல் ஏற்றும் கோயிற்கேற்றும். திரு கூட்டல் உள்ளத்தில் கூட்டல் அழகு திருவுள்ளத்தில் அழகு. குழல் கூட்டல் காடு கூட்டல் ஏந்தும் கூட்டல் இல குழற்காடேந்தும் இல. குழல் கூட்டல் காடு கூட்டல் ஏந்தும் கூட்டல் இல குடற்காடேந்தும் இல. நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து நன்மை கூட்டல் அகத்து கூட்டல் ஊறும் நல்லகத்தூறும். நன்மை கூட்டல் அகத்து கூட்டல் ஊறும் நல்லகத்தூறும். வேங்கடம் கூட்டல் மா கூட்டல் மலை வேங்கடம் மாலை. உறுதிக்கு குழல் உளந்தான் உறுதிக்கு கூட்டல் உளந்தான் உறுதி குளந்தான். உறுதிக்கு கூட்டல் உளந்தான் உறுதி குளந்தான். அவன் கூட்டல் தாள் அவன் அவன்றாள். அவன் கூட்டல் தாள் அவன்றாள். முடிவு கூட்டல் எய்துகாரும் முடிவு கூட்டல் எய்துகாரும் முடிவெய்து காரும். என கூட்டல் ஆங்கு என வாங்கு. மனம் கூட்டல் மொழி கூட்டல் மெய் மனமொழி மெய். தொடர்ந்து கூட்டல் எமை தொடர்ந்தமை. கண்ட கூட்டல் அன்பர் கண்டவன்பர். அருள் கூட்டல் தனை அருண்டனை. தெற்கு கூட்டல் நாடு தென்னாடு. வன்மை கூட்டல் தமிழ் வண்டமிழ். தன்மை கூட்டல் தமிழ் தண்டமிழ். தான் கூட்டல் அமிழ்தம் தானமிழ்தம். துப்பு கூட்டல் ஆக்கி துப்பாக்கி. நின்று கூட்டல் உடற்றும் நின்றுடற்றும். காண்பது கூட்டல் அரிது காண்பதரிது. தடித்து கூட்டல் எழிலி தடித்தெழிலி.
அமையாது கூட்டல் உலகு கூட்டல் எனின் அமையாது உலகெனின். வான் கூட்டல் இன்று கூட்டல் அமையாது வானின்று அமையாது. எனைத்து கூட்டல் ஒன்றும் எனைத்தொன்றும். எண்ணும் கூட்டல் அவர் எண்ணும் அவர். மண் கூட்டல் கலந்து கூட்டல் உள் மட்கலந்துள். பெய்து கூட்டல் இரிஇ கூட்டல் அற்று இரிஇ இரிஇ கூட்டல் அற்று பெய்திரியற்று. சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். நன்றின் பால் உய்த்து நன்றின் கூட்டல் பால் கூட்டல் உய்த்து நன்றியின் பால் உய்த்து. கை கூட்டல் அத்து கூட்டல் ஊன் கைத்தூண். மூன்று கூட்டல் மூன்று கூட்டல் நீர் முன்னீர். பெருமை கூட்டல் கடல் பெருங்கடல். ஒண்மை கூட்டல் அழல் ஒள்ளழல். ஒண்மை கூட்டல் அழல் ஒள்ளழல். புகு கூட்டல் உளி புக்குழி. பல கூட்டல் ஆண்டு பள்ளியாண்டு. பல கூட்டல் ஆண்டு பள்ளியாண்டு. பெருமை கூட்டல் துன்பம் பெருந்துன்பம். கடிது கூட்டல் ஈங்கு கடிதீங்கு. அருமை கூட்டல் உயிர் ஆருயிர். பழமை கூட்டல் பெருமை கூட்டல் பூமி பழம்பெரும் பூமி. நீர் கூட்டல் அதன் நீரதன். நினைவு கூட்டல் அகற்றாதீர் நினைவகற்றாதீர். இனிமை கூட்டல் அருமை கூட்டல் பொழில் இன்னரும் பொழில். கான் கூட்டல் உண்டு கூட்டல் என்போன் தான் கூட்டல் உண்டு கூட்டல் என்போன் தான் தானுண்டென்போன். கண்ணல் கூட்டல் அடா கண்ணல் கூட்டல் அடா கண்ணலடா. அவர் கூட்டல் அவர் அவரவர். தொன்மை கூட்டல் உலகம் தொல்லுலகம். தொன்மை கூட்டல் உலகம் தொல்லுலகம். தன் கூட்டல் நலம் தன்னலம். செம்மை கூட்டல் கதிரோன் செங்கதிரோன். ஒளிர்க்கு கூட்டல் எதிரே ஒளிர்க்கு எதிரே. கிழக்கு கூட்டல் திசை கீழ் திசை. தடங்கண் கூட்டல் தட கூட்டல் கண் தடங்கண். ஆகுவது கூட்டல் உண்டோ ஆகுவது உண்டோ. பற்றியது கூட்டல் அன்றி பற்றியதன்றி. பெருமை கூட்டல் அண்டங்கள் பேரண்டங்கள். வெறுமை கூட்டல் இடம் இன்றி வெற்றிடம் இன்றி. கதிக்கு கூட்டல் யாதும் ஓர் கதிக்கு யாதும் ஓர். நெக்ஸ்ட் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. கருநிறத்தரக்கியார் அதை எப்படி சொல்லுவாங்க? கருமை கூட்டல் நிறத்து கூட்டல் அரக்கியார். கருமை கூட்டல் நிறத்து கூட்டல் கூட்டல் அரக்கியார் கருநிறத்தரக்கியார். நிறம் கூட்டல் அத்து நிறத்து. எள் கூட்டல் கூ கூட்டல் இயைந்து இயற்கியைந்து. கடல் கூட்டல் துணை கடற்றுணை. கடல் கூட்டல் துணை எப்படி பிரியும்? கடற்றுணை. நன்மை கூட்டல் இலக்கணம் நல்லிதலக்கணம். நன்மை கூட்டல் இலக்கணம் எப்படி இருக்கணும்? நல்லிதலக்கணம் நல்லிதலக்கணம்.
கமலம் கூட்டல் கண்ணன் கூட்டல் ஆர் கமலக்கண்ணனார். அரவு கூட்டல் அணை அரவணை. தேவனே கூட்டல் அவன் தேவனேயவன். வீடினது கூட்டல் அன்று கூட்டல் அரண் வீடினதன்றரண். மாசு கூட்டல் உண்டா மாசுண்டா. வெம்மை கூட்டல் கதிர் வெங்கதிர். அறத்துக்கு கூட்டல் ஈறு கூட்டல் உண்டோ அறத்துக்கு கீன்று உண்டோ. பொன் கூட்டல் புயம் பொற்புயம். கேள் கூட்டல் இலாள் கேளிலாள். யாவது கூட்டல் இங்கு கூட்டல் இனி கூட்டல் செயல் யாவதினி யாவது இங்கினி செயல். யாவது கூட்டல் இங்கு கூட்டல் இனி கூட்டல் செயல் யாவதிங்கினி செயல். மனம் கூட்டல் தவம் மனத்தவம். உறும் உறும் கூட்டல் என்று கூட்டல் உண்ணினேன் உறுமென்று எண்ணின். உறும் கூட்டல் என்று கூட்டல் உண்ணினேன் உறுமென்று உண்ணினேன் உறுமென்று உண்ணினேன். அது கூட்டல் அவர் அதுவாவர். ஒருவருக்கு கூட்டல் ஈது கூட்டல் உருகன் ஒருவருக்கு கூட்டல் ஈது கூட்டல் உருகன் ஒருவருக்கீதுருகன். ஒருவருக்கு கூட்டல் ஈது கூட்டல் உருகன் ஒருவருக்கீது உருகன். பொன் கூட்டல் திணி பொன்றிணி. பூங்கூட்டல் சோலை பூஞ்சோலை. ஈண்டு கூட்டல் இனி கூட்டல் யான் ஈண்டு இனியான். வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி வெவ்விரும்பாணி. குருசு கூட்டல் ஏற்றி குருச்சேற்றி. என் கூட்டல் தந்தாய் என்தாய். என் கூட்டல் தந்தாய் எந்தாய். ஈண்டு கூட்டல் இவரே ஈண்டிவரே. கேடு கூட்டல் அணவு கேடணவு. எழுத்து கூட்டல் இட்டார் எழுத்து கூட்டல் இட்டார் எழுத்திட்டார். வன்மை கூட்டல் உருக்கு உருக்கு கூட்டல் ஈனம் வல்லுருக்கின். அருள் கூட்டல் திறம் அருட்டிறம். ஓர்ந்து கூட்டல் ஒடுக்கும் ஓர்ந்தொடுக்கும். மற்று கூட்டல் இதனை மற்றிதனை. வன்மை கூட்டல் நெஞ்சு கூட்டல் ஓய் வன்னெஞ்சோய். நன்மை கூட்டல் அவன் நற்றவன். மரம் கூட்டல் ஊஞைற்று மரமுஞ்ஞிற்று. மரம் கூட்டல் உஞிற்றி மரமுஞிற்றி. மரம் கூட்டல் உஞிற்றி மரமுஞிற்றி. நல்குரவு கூட்டல் ஒழிய நல்குரவொழிய. நாடு கூட்டல் எலாம் நாடெல்லாம். அருமை கூட்டல் பொருள் அரும்பொருள். திருவருள் திருக்கூட்டல் அருள் திருவருள். அது கூட்டல் அல்லது கூட்டல் ஊதியம் அதுவல்லது ஊதியம். உலகத்து கூட்டல் உயர்ந்த உலகத்து உயர்ந்த. இறப்பார்க்கு கூட்டல் ஒன்று கூட்டல் இறப்பார்க்கு கூட்டல் ஒன்று கூட்டல் ஈவார். இறப்பார்க்கு கூட்டல் ஒன்று கூட்டல் ஈவார். இறப்பார்க்கு இறப்பார்க்கு ஒன்று ஈவார்.
நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல் நிற்பதொன்றில். புத்தேள் கூட்டல் உலகு புத்தேளுலகு. உளது கூட்டல் ஆகும் உளதாகும். வித்தார்க்கு கூட்டல் அல்லல் வித்தார்க்கு அல்லல். வித்தார்க்கு கூட்டல் அல்லால் வித்தார்க்கு அல்லால். தாம் கூட்டல் நோவார் தன் நோவார். நோவது கூட்டல் எவன் நோவதெவன். வசை கூட்டல் என்ப வசையென்ப. வையத்தார்க்கு கூட்டல் எல்லாம் வையத்தார்க்கெல்லாம். நெக்ஸ்ட் பார்க்கலாம் என்ன வருதுன்னு. பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை பொருளுடைமை. இழந்தேம் கூட்டல் என்றும் இழந்தேம் என்றும். ஊக்கம் கூட்டல் உடையான் ஊக்கம் உடையான். உயர்வு கூட்டல் உள்ளல் உயர்வுள்ளல். பாடு கூட்டல் ஊன்றும் பாடு ஊன்றும். உரம் கூட்டல் ஒருவன் கூட்டல் கு உரம் ஒருவதற்கு. உரம் கூட்டல் ஒருவன் கூட்டல் கு உரம் ஒருவதற்கு. கார் கூட்டல் ஆண்மை காராண்மை. பலபொருள் கூட்டல் நீங்கிய பலபொருள் இது ரெண்டும் சேர்த்து வரும். பலபொருள் கூட்டல் நீங்கிய பல்பொரு நீங்கிய பல்பொரு நீ நீங்கி பலபொருள் கூட்டல் நீங்கிய பல்பொரு நீங்கிய பல்பொருள் நீங்கிய. நன்மை கூட்டல் வினை நல்வினை. தாழ்வு கூட்டல் இன்றி தாழ்வின்றி. செல்வம் கூட்டல் உடைத்து செல்வம் உடைத்து. ஆற்று கூட்டல் என்று என்று அழைப்பானும் ஆற்று கூட்டல் என்று அழைப்பானும் ஆற்றென்று அழைப்பானும். வரவு கூட்டல் உண்மை வரவுண்மை. கொங்கு கூட்டல் அலர் கூட்டல் தார் கொங்கலர்ந்தார். வெண்மை கூட்டல் குடை வெண்குடை. அம் கூட்டல் கண் அங்கண் அம் கூட்டல் கண் அங்கண். உலகு கூட்டல் அழித்தலான் உலகு அழித்தலான். பொன் கூட்டல் கோடு கூட்டல் மேரு பொற்கோட்டு மேரு. அவன் கூட்டல் அளி அவனளி. பழமை கூட்டல் குடி பழங்குடி. பொதுமை கூட்டல் ஆறு பொதுவாறு. வன்மை கூட்டல் கை வன்கை. தீது கூட்டல் இலா தீதிலாம். 2 கூட்டல் 6.